கேலக்சி என்பது கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், வாயு மேகங்கள், விண்கற்கள், பிளாக் ஹோல்ஸ் மற்றும் டார்க் மேட்டர்ஸ் ஆகியவற்றை கொண்ட மாபெரும் அமைப்பு. இவை அனைத்தும் ஒரே ஈர்ப்பு விசையின் கீழ் இணைந்து செயல்படுகின்றன. நாம் வாழக்கூடிய பூமி, சூரியன் ஆகியவை உட்பட அனைத்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் சேர்ந்து இருக்கும் கேலக்சியே மில்கிவே கேலக்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கேலக்சி மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்திலே 200 பில்லியனுக்கும் மேற்பட்ட கேலக்சிகள் இருப்பதாக இன்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். ஒவ்வொன்றும் வித்தியாசமான அமைப்புகளையும் பருமன்களையும் தன்மைகளையும் கொண்டிருக்கின்றன. இந்த கேலக்சிகளை 4 வகைகளாக வகைப்படுத்தலாம். Spiral galaxy, elliptical galaxy, irregular galaxy, lenticular galaxy. இதிலே மில்கிவே கேலக்சி என்பது ஒரு ஸ்பைரல் வகை கேலக்சி ஆகும். இதன் மையத்தில் ஒரு நட்சத்திர குழுமமும் அதன் சுற்றுப்புறங்களில் வளையங்கள் போல் விரிந்துள்ள நட்சத்திர கணங்களும் காணப்படுகின்றன. இந்த வளைந்த வடிவமே ஸ்பைரல் என அழைக்கப்படுகிறது. நாம் வாழக்கூடிய பூமி, சூரியன் உள்ளிட்ட அனைத்து கோள்களுமே மில்கிவே கேலக்சியில் ஒரு ஓரத்தில் ஓரியான் ஆம் எனப்படும் கிளையில் இருக்கின்றது. மில்கிவேயின் மையத்திலிருந்து சூரியன் சுமார் 26,000 ஒளியாண்டுகள் தொலைவிலே இருக்கின்றது. மொத்த மில்கிவே கேலக்சியும் சுமார் 1,00,000 ஒளியாண்டுகள் பருமனை கொண்டது. இதில் 200 பில்லியன் வரை நட்சத்திரங்கள் இருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மைய பகுதி மிகவும் தீவிரமான ஒளி மற்றும் காந்தத்தை கொண்ட இடமாகவும் இருக்கிறது. இதில் சூப்பர்மேசிவ் பிளாக் ஹோல் ஒன்றும் இருக்கின்றன. இதில் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் ஒன்றும் இருக்கிறது என்று பல ஆய்வுகள் உறுதி செய்திருக்கின்றன. அதை போல சூரிய குடும்பம் இந்த மையத்தை ஒரு மாபெரும் சுற்றுப்பாதையில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு முழு சுற்றத்தை முடிப்பதற்கு சுமார் 22.5 கோடி ஆண்டுகளாகும். அதாவது நம்முடைய பூமி இன்னும் சூரியனோடு சேர்ந்து மில்கி வேயிலே ஒரு சுற்றை கூட இன்னும் முடிக்கவில்லை என்பதே உண்மை. அதை போல மில்கி வேய்க்கு அருகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேலக்சி ஆண்ட்ரோமோடா கேலக்சி. இது மில்கி வேய்க்கும் நமக்கும் சுமார் 25 லட்சம் ஒளியாண்டுகள் தொலைவிலே இருக்கிறது. இதுவும் ஒரு ஸ்பைரல் கேலக்சி தான். ஆராய்ச்சிகள் கூறுவதன் அடிப்படையில் மில்கி வே மற்றும் ஆண்ட்ரோமோடா கேலக்சி சுமார் 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றுடன் ஒன்று மோதும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த சந்திப்பு ஒரு அழிவு அல்ல, ஒரு புதிய கேலக்சியின் உருவாக்கம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டிலும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரே நேரத்தில் மோதுவதற்கான சாத்தியங்கள் மிக குறைவு. ஆனால் இரண்டின் ஈர்ப்பு விசை ஒட்டி கொண்டுவிடும், பல கோள்கள் திசை மாறும் மற்றும் ஒரு புதிய வடிவம் பெற்ற கேலக்சி உருவாகும் என்றும் கூறப்படுகிறது.
அதை போல கேலக்சிகளை பற்றி பேசும்போது நாம் பார்க்க முடியாத ஆனால் இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும் டார்க் மேட்டர்ஸை பற்றியும் பேச வேண்டும். இது ஒளியையோ வெப்பத்தையோ வெளிப்படுத்துவதில்லை. ஆனால் கேலக்சி முழுவதும் ஈர்ப்பு விசை சீராக இருக்க இதுவே காரணம் என விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். மில்கிவேயின் இயக்கம், வலிமை மற்றும் வடிவமைப்பு ஆகிய அனைத்தும் இந்த டார்க் மேட்டர்ஸால் பாதிக்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. அதை போல கேலக்சிகளை முழுமையாக பார்க்கும் அளவுக்கு நமது கண்கள் போதுமானவை அல்ல. ஆனால் Hubble space telescope, James Webb, இன்னும் பல ரேடியோ டெலஸ்கோப் மற்றும் இன்ஃப்ராரெட் டெலஸ்கோப் நமக்கு இதை புரிய வைக்கின்றன. இவை நமக்கு கேலக்சிகளில் நடக்கக்கூடிய பிறப்பும் இறப்பும் போன்ற நிகழ்வுகளை நேரில் படமெடுத்து காட்டுகின்றன. பல கேலக்சிகளில் நட்சத்திரங்கள் இன்னும் உருவாகி கொண்டிருக்கிறது. சில கேலக்சிகள் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல்களே பிரபஞ்சத்தின் வளர்ச்சிக்குரிய காலவரிசையை நமக்கு தெரிந்து கொள்ளவும் உதவுகின்றன. அதை போல நாம் பூமியில் வாழ்கிறோம். பூமி சூரியனை சுற்றுகிறது. சூரியன் மில்கிவே கேலக்சியில் ஒரு நட்சத்திரம். மில்கிவே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய 200 பில்லியன் கேலக்சிகளில் ஒன்று. ஆக இந்த கணிப்புகள் நம்மை எவ்வளவு சிறியவர்களாக உணர வைத்தாலும் இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் நமக்கு அளித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல கேலக்சிகள் என்பது வெறும் நட்சத்திர குழுக்கள் அல்ல, அவை பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டுமான கூறுகள். ஒவ்வொரு கேலக்சியும் ஒரு தனித்துவமான வரலாற்றையும் இயக்கத்தையும் உள்ளடக்கத்தையும் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் உருவானது சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த பிக் பேங் என்ற மாபெரும் வெடிப்பால். அதற்கு பின்பு சில கோடி ஆண்டுகளுக்குள்ளே ஆரம்பகால வான்மண்டலத்தில் ஒரு சில பகுதிகளில் உள்ள வாயுக்கள் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் ஆகியவை ஒன்று சேர்ந்து கொண்டு பெரும் ஈர்ப்பு விசையால் அடர்த்தி மண்டலங்களை உருவாக்கின. இந்த மண்டலங்களே காலத்தால் சிறிது சிறிதாக நட்சத்திரங்களை உருவாக்கியது. அந்த நட்சத்திரங்கள் சேர்ந்து உருவாக்கிய அமைப்பே ஆரம்பகால கேலக்சிகள். சில கேலக்சிகள் மிக விரிவாக வளர்ந்தன, சில பிணைந்தன, சில ஒன்று சேர்ந்து புது வடிவங்களை பெற்றன. இன்று நாம் காணக்கூடிய கேலக்சிகள் எளிதாக இயங்கும் அமைப்புகள் அல்ல. அவை தொடர்ச்சியான மாற்றங்களுக்குள் இயங்கக்கூடிய ஒரு வானியல் நகரங்கள். அதை போல நாம் நினைப்பது போல கேலக்சிகள் வெறுமனே தனித்தனியாக இருப்பதில்லை. அவை ஒருவருக்கு ஒருவர் ஈர்க்கப்படுவதும் சில நேரங்களில் ஒன்றுடன் ஒன்று மோதுவதும் கூட நடக்கும். மோதலின் போது இரண்டிலும் உள்ள நட்சத்திரங்கள் நேரடியாக மோதுவதில்லை. ஆனால் அவை ஒருவருக்கு ஒருவர் ஈர்க்கப்படுவதால் வழிமாறி விடுகின்றன. புதிதாக நட்சத்திரங்கள் உருவாகுகின்றன மற்றும் புதிய கேலக்சிகளும் உருவாகுகின்றன.
மில்கி வே மற்றும் ஆண்ட்ரோமேடா மோதும் நிகழ்வு இது போன்ற ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதன் முடிவில் உருவாகக்கூடிய கேலக்சிக்கு மனிதன் புதிய பெயரையும் வைப்பான், அது வேறு விஷயம். மில்கிவே மற்றும் ஆண்ட்ரோமேடா மோதும் நிகழ்வும் இது போன்ற ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதை போல ஒவ்வொரு கேலக்சியின் மையத்திலும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் ஒன்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை விடவும் கனமானதாக இருக்கலாம். மில்கி வேயில் சகிட்டேரியஸ் ஏ என்ற பிளாக் ஹோல் இருக்கின்றது. இது சுமார் 4 மில்லியன் சூரிய பருமனுக்கு சமமான கனத்தையும் கொண்டிருக்கிறது. இது நெருப்பாக மட்டுமல்லாமல் நம்மை ஈர்த்து வைத்திருக்கும் மைய ஈர்ப்பு விசையாகவும் செயல்படுகிறது. அதை போல விண்வெளி ஆராய்ச்சியில் மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று நாம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறோமா என்பதற்கான பதிலை தேடுவது. இதுதான் வெளிக்கிரக மண்டலங்களுடைய தேடலின் அடிப்படையாகும். ஒவ்வொரு கேலக்சியிலும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பல கிரகங்கள் இருக்கலாம். அந்த கிரகங்களில் சில பூமியை போல உயிர் வாழ்வதற்கான சூழ்நிலையை பெற்றிருக்கலாம். மனிதன் இன்றும் பல கேலக்சிகளின் புறநிலை கிரகங்களை கண்டுபிடித்திருக்கின்றான். ஆனால் அதன் மீதான ஆய்வுகள் மிகவும் சவாலாக இருக்கிறது. இருந்தாலும் சாத்தியமான வாழ்விடம் இருக்கின்றதா என்ற தேடலை இன்றும் மனிதன் நிறுத்தவில்லை. அதை போல பிக் பேங்குக்கு பின்பு இந்த பிரபஞ்சம் வளர்ச்சி அடைகின்றது. இந்த வளர்ச்சியின் அடிப்படையில் ஒவ்வொரு கேலக்சியும் மற்றொன்றிலிருந்து விரிவடைகின்றன. இவை ஒவ்வொன்றும் இடைவெளியையும் அதிகரிக்கின்றன. இதை ஆதாரமாக வைத்து விஞ்ஞானிகள் பிரபஞ்சம் முடிவற்றது அல்ல என்றும் ஒரு நாள் அது திடீரென சுருங்கும் அல்லது நிறுத்தப்படும் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வு என்றும் கூறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இன்று நாம் காணும் கேலக்சிகள் ஒரு வகையான அறிவின் எல்லை. நம் பார்வை எங்கு முடியுமோ அங்கேயே இன்னொரு கேலக்சி இருக்கும். நம்மால் காண முடியாத எத்தனையோ கேலக்சிகளும் இருக்கின்றன. மனிதன் தனது அறிவால், தொழில்நுட்பத்தால் மற்றும் ஆய்வுகளால் இந்த கேலக்சிகள் பற்றிய தகவல்களை ஒவ்வொரு வருடமும் தேடி வருகிறான். ஹபிள், ஜேம்ஸ் வெப் மற்றும் இனி வர இருக்கக்கூடிய அனைத்து விண்வெளி தொலைநோக்குகளும் நமக்கு இன்னும் ஆழமான தகவல்களை தரலாம். ஆக நாம் வாழும் இந்த பூமி மில்கி வே கேலக்சியில் ஒரு மிகச்சிறிய இடத்தில்தான் இருக்கிறது. இந்த கேலக்சி கூட பிரபஞ்சத்தின் மிகச்சிறிய பகுதி மட்டும்தான். ஆனால் இந்த சிறிய இடத்திலிருந்து நம்முடைய மனித இனம் முழு பிரபஞ்சத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.